வணக்கம் என் தமிழ் உறவுகளே. சிவபெருமானை திருஞான சம்பந்தருக்கும் அடியர்களுக்கும் உணவு அளித்த திருத்தலம். பார்வதி தேவி திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் ஊட்டிய திருத்தலம். இத்தலத்தில் குழந்தைகளுக்கு முதல் உணவு அளித்தால் வாழ்நாள் முழுவதும் உணவு பிரச்சனையே இல்லாமல் காக்கும் அற்புத சிவத்தலம். அருணகிரிநாதரும் ராமலிங்க சுவாமிகளும் வழிபட்ட திருத்தலம். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோவிலின் தீர்த்த குளம். இந்த தீர்த்தத்திற்கு கிருபா சமுத்திர தீர்த்த குளம் என்ற பெயரும் உண்டு. கோவிலுக்கு எதிர் திசையில் உள்ள தீர்த்த குளத்தில் இருக்கும் விநாயக பெருமானை தான் இப்ப நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உச்சி பொழுதில் அடியருக்கு உணவளித்த சிவபுரி உச்சிநாதர் கோவில் தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தரிசனம் பண்ண போறோம். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் திருநெல்வாயில் அல்லது சிவபுரி என்று அழைக்கப்படும் இந்த தலத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தரிசனம் பண்ண போறோம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் வழியாக சுமார் 5 கிலோமீட்டர் சென்றால் சிவபுரியை அடையலாம். கோவிலுக்கு வர்றதுக்கான சரியான வழியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. 2000 ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த கோவில். கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரம் நம்மை அன்போடு வரவேற்கும். கோபுர தரிசனம் பண்ணிட்டு இப்ப நம்ம உள்ள போகலாம். நுழைவாயில கடந்து உள்ள வந்ததும் அதிகார நந்தி தன் துணைவியாருடன் இருக்காரு. நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். கோவில் பிரகாரத்தை சுத்தி வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சுவாமியை பார்க்கலாம். காவேரி வடகரை தலங்களில் புகழ்பெற்ற 3வது திருத்தலம். கண்வ மகரிஷிகளும் தேவர்களும் வழிபட்ட திருத்தலம். இத்தலத்தில் மூலவர் உச்சிநாதர் என்றும் மத்தியானேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். தாயார் கனகாம்பிகை என்றும் அழைக்கப்படுகிறார். கருவறை கோஷ்டத்தில் நர்தன விநாயகர் இருக்காரு. இங்க நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். கோவில் முழுவதும் கருங்கற்களை கொண்டு கற்றலையாக அழகா கட்டியிருக்காங்க.
இங்க யாழின் சிற்பம் ரொம்பவே அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. கருவறையை சுற்றியுள்ள தெற்கு சுற்றுப்பாதையில் தட்சிணாமூர்த்தி இருக்காரு. இங்க நம்ம தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிக்கலாம். குழந்தை வாழ்க்கையில் ஒருபோதும் உணவு பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடாது என்று நினைக்கும் பக்தர்கள் இந்த கோவில்ல வந்து அன்ன பிரசன்ன சடங்கு, அதாவது முதல் சாதம் ஊட்டும் நிகழ்ச்சியும் நடத்துறாங்க. இப்ப நம்ம விநாயகர் சன்னதிக்கு வந்திருக்கோம். இங்க நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணிக்கலாம். இங்க லிங்கோத்பவர் இருக்காரு. இங்க நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். முருகப்பெருமான் இத்தலத்தில் தனியாகவும் ஒரு முகங்களுடனும் 4 கரங்களுடனும் சிவசுப்பிரமணியராக இத்தலத்தில் நமக்கு காட்சி தருகின்றார். இங்க நம்ம சுப்பிரமணியரை தரிசனம் பண்ணிக்கலாம். வள்ளி தேவசேனை இல்லாமல் தனியாக இத்தலத்தில் அருள் பாலித்து வருகின்றார். ஒரு காலத்தில் இந்த ஊரின் வாயிலில் நெல் வயல்கள் சூழ்ந்து பசுமையாக இருந்தது. வாயிலில் நெல் வயல்கள் இருப்பதால் இந்த ஊருக்கு திருநெல் வாயில் என்ற பெயர் அழைக்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்பொழுது சிவபுரி என்று அழைக்கப்படுகிறது. இங்க பிரம்மா இருக்காரு. நம்ம பிரம்மாவை தரிசனம் பண்ணிக்கலாம். கோஷ்ட சுவரில் துர்கை அம்மன் இருக்காங்க. இங்க நம்ம துர்கை அம்மனை தரிசனம் பண்ணிக்கலாம். ராகு காலத்தில் இங்கு வெகு விமர்சையாக பூஜைகள் நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் எலுமிச்சைபழ தீபம் ஏற்றி வழிபட்டால் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். துர்கைக்கு நேர் எதிராக சண்டிகேஸ்வரர் இருக்காரு. நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கோவிலின் தல வரலாறு என்னன்னு பார்க்கலாம். திருஞான சம்பந்தர் சிவபக்தர்களுக்கு மகனாக பிறந்தார். ஞான சம்பந்தருக்கு 3 வயது இருக்கும் பொழுது சீர்காழி கோவிலுக்கு தன் தந்தையுடன் வந்திருந்தார். அப்பொழுது திருஞான சம்பந்தரை பிரம்ம தீர்த்தத்தின் படிக்கட்டில் நிற்க வைத்துவிட்டு அவர் தந்தை குளிக்க சென்றார். அப்பொழுது குழந்தை பசியால் அழுதது. சிவபெருமான் பார்வதி தேவியிடம் குழந்தைக்கு உணவளிக்க சொன்னார். பார்வதி தேவியும் திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் ஊட்டினார். குழந்தையின் முகத்தில் பால் துளிகள் இருப்பதைக் கண்டதும் அவர் குழந்தையிடம் யார் பால் கொடுத்தது என்று கேட்டார். குழந்தை கோவிலின் திசையை காட்டி தோடு உதய சேவியன் என்ற முதல் பாடலை பாடியது. உடனே வந்தது பார்வதி தேவி என்று உணர்ந்து ஞான சம்பந்தரின் தந்தையின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. காசிக்கு நிகரான பைரவர் உள்ள தலத்தையும் இதற்கு முந்தைய பதிவுல பதிவிட்டிருக்கோம். இதுவரை பார்க்காதவங்க பாருங்க. இங்க பைரவர் சன்னதிக்கு வந்திருக்கோம். பைரவரை தரிசனம் பண்ணிக்கலாம்.
சனீஸ்வர பகவானும் சந்திரனும் இருக்காங்க. இங்க நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். அவருக்கு அருகில் பஞ்சலிங்கங்களும் உள்ளன. இத்தல மூலவர் உச்சிநாதர் மத்தியானேஸ்வரர் சுயம்புலிங்கமாக காட்சி தருகின்றார். தரிசனம் பண்ணிக்கலாம். கனகாம்பிகை தாயாரை தரிசனம் பண்ணிக்கலாம். உச்சி பொழுதில், அதாவது மதியான நேரத்தில் அடியர்களுக்கு உணவளித்ததால் மத்தியானேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 11:30 மணி வரையும், மாலை 5 மணி முதல் 7:30 மணி வரையும் திறந்திருக்கும்.